உமா, இனிமேல் நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு வெளியே போ.
நான் அப்படி என்ன பண்ணுனேன் நீ என்னைய வீட்டை விட்டு துரத்துற? குரங்கு மனுஷா.
நீ சரி கிடையாது. சீ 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 உமா ஒரு சீ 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 உமா ஒரு சீ. பணத்துக்காக என்ன மறந்து ஆர்யா கூட போயிட்ட. தங்கமான என்ன மறந்து ஆர்யா கூட போயிட்ட. நான் பணக்காரன் இல்லைன்னு தெரிஞ்சு அவன் கூட நீ போயிட்ட.
சீ நிறுத்து. எப்ப பார்த்தாலும் இந்த பாட்டையே பாடுதான், பியாதி எடுப்பான். சீ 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 நீ ஒரு சீ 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 உன் டீ கடை ஒரு சீ.
ஆமா, இப்ப என் டீ கடை உனக்கு சீயா தான் தெரியும். ஏன்னா நான் ஒரு டீ கடை தானே வச்சிருக்கேன். அவன் கோடி கோடியா பங்களா எல்லாம் வச்சிருக்கான். போ, அவன் கூட போ.
மெண்டல் மனுஷா, அவன்கிட்ட நான் பேசுனது கூட கிடையாது. அவன் என்னை விட வயசுல சின்னவன் வேற. அப்படி தப்பா பேசாத, நாக்கா புழு வந்து செத்துருவ.
ஆமா, இப்ப நான் உனக்கு புழு வந்து சாவணும், அவன் கூட போய் நீ வாழணும்.
அட அரை மெண்டலே, அவனுக்கு கல்யாணம் ஆயிட்டது, அவன்கிட்ட பேசுனதே கிடையாது. இப்படி பேசுதாரே இந்த மனுஷன்.
ஆமா, உனக்கு பழக்கம் இல்லாமலாம் உன்னைய தலை மேல தோள் மேல தூக்கி வச்சுட்டு தேர் மாதிரி கொண்டு போறான்.
தேரும் இல்ல மோரும் இல்ல, அவன் ஒரு பைத்தியம்.
அது எப்படி ஊர்ல இருக்கிற அவ்வளவு பொம்பளையும் விட்டுட்டு கரெக்டா உன்னைய தூக்கிட்டு போனான்? சீ சீ சீ, நீ ஒரு சீ.
நம்புவீரா மாட்டீரா?
இனிமேல் உன் கூட நான் வாழ மாட்டேன், வீட்டை விட்டு வெளியே போ.
நம்ம பிள்ளை
பிள்ளைய நான் வச்சு எங்க பக்குவம் பார்க்க முடியும்? உன் கூட கூட்டிட்டு போயிரு, நான் டீ கடைக்கு போகணும், வெளியே போ.
வயிறு எரிஞ்சு சொல்றேன், பொண்டாட்டிய நம்பாம தப்பா நினைச்சு பழி போடுறவன் எந்த காலத்தையும் உருப்படவே மாட்டான், நாசமாதான் போவான்.
நான் நாசமா போறேன், நீ வெளியே போ.
ஸ்னேகா வாட்டி, நமக்கு என்ன வாழவா தெரியாது, போவோம்.
போ. புருஷனுக்கு துரோகம் பண்றவ வீட்டுல இருக்கக்கூடாது.
நீயே என் கால்ல வந்து விழுந்ததுக்கு அப்புறம் தான் நான் வருவேன்.
அது இந்த ஜென்மத்துல நடக்காது, ஓடிரு. சீ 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 ஏ உமா ஒரு சீ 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 ஏ உமா ஒரு சீ.
சீ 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 என் புருஷன் ஒரு சீ. சீ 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 என் புருஷன் ஒரு சீ. சீ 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 எங்க அம்மா அப்பா சீ. சீ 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 எங்க அம்மா அப்பா சீ. என்ன ஏ முனிசு நல்லா இருக்கேட்டி? வாங்க உமாக்கா, நல்லா இருக்கீங்களா? ஏதோ இருக்கேம்மா. நீ ஒத்தையில இருக்கியாமே, அதான் துணைக்கு இருக்கலான்னு பத்து நாள் வந்திருக்கேன். என்ன காமாட்சிக்கா, நல்லா இருக்கீங்களா?
பத்து நாள் இருக்கிறதுக்கு என்ன சத்திரமா? அவ ஒண்ணு ஒத்தையில இல்ல, நான் தான் அவளை பாத்துக்கிட்டதாம்ல, அப்புறம் என்ன?
இல்ல, நெட்டவள்ளி அனுப்பி விட்டா, அப்புறமா அவ வந்து சேர்ந்துக்கிடுவாளாம்.
nettavalli குட்டவள்ளி கோணவள்ளின்னு இங்கெல்லாம் இடம் கிடையாதும்மா, நீ வீட்டுக்கு கிளம்பு.
இல்ல, nettavalli அனுப்பியிருக்கா, அப்படிலாம் போக முடியாது. இது என் மவ ஸ்னேகா. பாப்பா நல்லா இருக்கியாம்மா? ஆ, நல்லா இருக்கேன்க்கா. ரொம்ப காட்டுங்க, போய் படுக்கேன். மதியம் சாப்பாட்டுக்கு எழுப்புங்க.
உன்னை யார் வர சொன்னா? போ வெளிய.
எம்மா, வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு இப்படி விரட்டுதியல. நான் அந்த இருக்கிற அந்த ரூமுக்கு போறேன். எக்க, என் பிள்ளை பாலு தான் குடிக்கும். பாலுல நல்ல பூஸ்ட போட்டு ஆத்தி கொண்டாங்க.
உன்னை நான் வெளியே போக சொன்னேன், நீ என்ன பேசிட்டு இருக்க?
nettavalli பேச்சுக்கு மறு பேச்சு இல்லை. நவளுங்கோ.
நீ என்ன இழிச்சிட்டு இருக்க?
அத்தனை வேலை செய்யட்டுமா?
நீ ஒரு வேலையும் செய்ய வேண்டாம். உன் வேலை லட்சணம் தான் தெரியுமே. கண்ணு வெளியே பறக்கும், நாக்கு வெளியே பறக்கும், நீ பறப்ப. ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், போ.
எப்படியும் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பங்கச்சக்காவும் நெட்டு வெளியக்காவும் வந்துருவாங்க. கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம்.
வீடா இல்லை என்ன எனக்கே புரிய மாட்டேக்கு. ஆளாளுக்கு வார அளவோ போற அளவோ இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்.
ஒழுங்கா அந்த சேர்ல போய் உட்காரு. என்ன ஏன்னா இப்படி பண்ற? ஸ்னேகா முன்னாடி என்னைய அவமானப்படுத்தாதன்னு ஸ்னேகா சிரிச்சுட்டே நிக்கு.
இளிச்சக்கா உங்களுக்கு தாலி கட்டாம விட மாட்டான்னு நினைக்கேன்.
யாத்தே நான் வேணா போட்டுமா?
சும்மா இருங்க, எங்களை மீறிலாம் ஒன்றும் நடந்துராதம்மா.
என்ன இங்க கும்பலா நிக்கீங்க? குத்து சண்டை நடக்க போதா? நீ யாரு தம்பி? எப்பவுமே வேற ஒரு ஆள் தானே இருப்பாரு. அட நடிகர் செந்தில். செந்தில் கவுண்டமணி எங்க? என்னது செந்தில் கவுண்டமணியா? இது யார் ஜட்டியோட நிக்கு? தம்பி இன்னொரு ஆள் இருப்பார்லப்பா, வார்டு பாய், அவர் இல்லையோ? அவன் நிறைய லஞ்சம் வாங்கி லஞ்சம் வாங்கி பேஷண்டெல்லாம் உள்ள விடுதான்ட்டு உருண்டமணி டாக்டர் வேலையை விட்டு நீக்கிட்டாரு. இப்போ நான் புதுசாக சேர்ந்துருக்கேன். என் பேரு மாதவன். எல்லாரும் என்ன காத்தவராயன்னு கூப்பிடுவாவ.
நீ நம்ம பஞ்சாயத்து தலைவர்கிட்ட கொஞ்ச நாள் வேலை பார்த்தல.
ஆமாம், அப்பப்போ மாறிக்கிட்டே இருப்பேன். சம்பளம் எங்கே அதிகம் கொடுக்காங்களோ அங்கே மாறி மாறி போய்கிட்டே இருப்பேன். அப்போ தான் நம்மளை நம்ம வளர்த்துக்க முடியும். தம்பி உருண்டமண்ட டாக்டரை பார்க்காம மேடம் இருக்காங்களா, மேடம் பார்க்கணும்.
யாத்தாடி, அந்த மாதிரி தான் அந்த பழைய ஆளு துட்டை வாங்கிட்டு வாங்கிட்டு அஹ், உருண்டை மண்டை டாக்டரை பார்க்காம நேரம் மேடமை பார்க்க விட்டான்னு தான் வேலையை விட்டு தூக்குனாவோ. என்னையும் தூக்கிடுவாவோப்பா. எனக்கே இப்பந்தான் ஏழாயிரம் ரூபாயில இருந்து ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு சம்பளத்துக்கு வேலைக்கு கிடச்சிருக்கு. தம்பி, மேடம்கிட்ட தான் நான் கண்டினியூவாக காமிச்சிட்டு இருக்கேன். கொஞ்சம் இப்படி எட்டு மேடம்கிட்ட மட்டும் அனுப்பிச்சி விட்றேன், அவருக்கு தெரியாம. எம்மாடி, என்னால முடியாதுப்பா. ஜிம்முக்கு வாங்க, உடம்பு ரொம்ப போட்டிருக்கு. ஜிம்முக்கு போய் நல்ல பாடியை ஃபிட் ஆக்கிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு மூணு படங்கள் நடிங்க, நல்லா ஓடும். எம்மா, இந்த ஆள் என்ன ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டு நிற்காரு. தம்பி, மகாராஜன் சார் பார்க்கணுமா, ஒரு பேஷண்ட்டை கூட்டிட்டு வந்திருக்காங்க, எமர்ஜென்சின்னு மட்டும் மேம்கிட்ட சொல்லு. அவங்க கூப்பிட்டாங்கன்னா நான் உள்ள வரேன், இல்லைன்னா வேண்டாம். என்னமோ சொல்லுதிய, சரி நான் போறேன். அண்ணவா வீட்டுக்கு போயிடுவோம், பேசாம இருக்கணும்.
ஏமா மகாராஜனுக்கு நல்ல கோவம் வரும் போலயே.
மூணு நாளா தெருவுல இப்படி தாங்க சட்டியோட திரியிறான். எவ்வளவு கேவலம் தெரியுமா? பொண்டாட்டி என்ன நினைப்ப, பாவம் அந்த பிள்ளை.
பொண்டாட்டி விடுங்க, என் மாமியார் பார்த்ததுல நெஞ்சொலி வந்து செத்து போயிடும். இந்த கொடுமையெல்லாம் பார்க்காம அங்கே வீட்டில் உறங்கிட்டு இருக்கு.
இன்னைக்கு எப்படியாட்டி இவனை சரி பண்ணி தான் நான் வீட்டுக்கு கூட்டு போவேன்.
கவலைப்படாதீங்க தம்பி, நீங்க இவ்வளவு டென்ஷன் ஆகி நான் ஒரு நாளும் பார்த்ததே இல்லை தெரியுமா? ஒன்றும் ஆகாது, தைரியமா இருங்க.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை.
யார்கிட்ட இந்த பாட்டு படிச்சா என்னையெல்லாம் வந்து தூக்குவான்.
வாய மூடு. திரும்பி ஏதாவது டான்ஸ் கின்ஸ் ஆடினா மண்டையில கொட்டி போடுவேன். அமைதியாரு. நீயா பேசியது என் அண்ணா, நீயா பேசியது, தீயை வீசியது என் மண்ணா.
ஏ அப்பா, ஆரியாக்குள்ளே இருக்கிற எல்லாம் வெளியே இப்போ தான் வருது.
அமைதி, அந்த சேர்ல உட்காரு. வீரனை அடக்க முடியாது. ரொம்ப திட்டினாருன்னா ஜட்டியை கழட்டி போட்டு ஓடிடுவேன். மேடம், யாரோ மகாராஜனா ஏதோ எமர்ஜென்சியா ஒரு பேஷண்ட்டை கூட்டு வந்திருக்காரு, உங்களை அவசரமா பார்க்கணும்னு சொல்லுதாரு.
காத்தவராயன், நம்மள உடனே வர சொல்லுங்க.
ஆ சரி மேடம். அந்த கருப்பு ட்ரெஸ் போட்ட முட்டைக்கண்ணா அவ்வளவு ஸ்பெஷலா உடனே வர சொல்லுதாவோ? சார், மேடம் உங்களை உடனே வர சொன்னாவோ? ஆ அந்த வாரம்.
வாங்க மகா சார். மகா சார், என்ன இது ஜட்டியோட ஒரு ஆளை கூட்டு வந்திருக்கீங்க?
ஒரு நிமிஷம் மேடம், இந்த ஒரே ஒரு நிமிஷம் இருக்கு, நான் சட்டையை போட்டு கூட்டு வரேன். வேண்டாம், நானே போட்டு வரேன். நீ ஓடிடுவ. அண்ணன் பேச்சை தட்ட மாட்டேன், போட்டு வரேன்.
என்னாச்சு மகா சார், யாருக்கு?
இக்க உங்க சட்டையை தாங்களே போட்டு தரேன், அந்த கோட்டையாவது கழட்டி தாங்க.
ஏ போப்பா, ஆளு மண்டையும் பாருப்பா.
அவன் என் தம்பி தான், ஒரு ரெண்டு நாளாக ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்கான், அதான் உங்ககிட்ட கூட்டிட்டு வந்துட்டோம். என்ன ட்ரெஸ் போட்டேன்? ஆ வா வா.
என்ன மகா சார், அப்பா திட்டினதில் பயந்துட்டீங்களா? அதுக்கப்புறம் பார்க்கவே முடியல.
<laughs> அப்படிலாம் இல்லை, ஆனால் கொஞ்சம் உங்க அப்பா டெரராக தான் தெரியுதாரு.
இவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே பழக்கமோ, நல்ல பேசுதாவோ?
இந்த பிள்ளைகிட்ட பேசும்போது மகாராஜன் மூஞ்சில ஒரு சந்தோஷத்தை பத்தியா? பேசாம இந்த பிள்ளைய வந்து முடிச்சு வைக்கலாண்டி, மகாராஜன் நல்ல பையன்.
எடுத்தோம் கவுத்தோன்னு பேச முடியாதுல அக்கா. ஆ, அது உண்மையிலே அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கான்னு தெரியாது. சும்மா பேசுறத வச்சு சொல்ல முடியாது. அந்த காலத்து பிள்ளைகள் எல்லாரும் நல்லா சகஜமா தான் பேசும்.
ஆமா, நீ சொல்றதும் கரெக்டு தான்.
இவர் உங்களோட ஓன் பிரதரா?
இல்லை மேடம், எங்கள் சித்தப்பா பையன். ஆனால் ஓன் பிரதர் மாதிரி தான். நாங்களாம் அவ்வளோத்துக்கு அன்பு இதாக தான் இருப்போம்.
ஓ சூப்பர் சூப்பர். காத்தவராயன், அந்த பெட் எடுத்துட்டு வாங்க, இவரை செக் பண்ணிடுவோம்.
Sorry madam.
Actual problem என்ன அவருக்கு?
இல்லை மேடம், ஓன்னு ஊழ விட்டுக்கிட்டு ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு ரோட்லேயே ஓடுதான். அஹ் அப்புறம் வந்து வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறான். அதாவது எங்களெல்லாம் என்னையே ஞாபகம் இருக்கு, மற்றபடி வேற எதுவும் ஞாபகமே இல்லாத மாதிரி புதுசு புதுசாக பேசுகிறான். ஒருத்தரையா பார்த்து ஒன்றுனா சொல்லுதான்.
அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சரி பண்ணிடலாம். நீங்கள் ரொம்ப கவலைப்படாதீங்க மகா சார்.
<laughs> நம்ம இனியால் மேடம் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? எல்லாத்தையும் சரி பண்ணிடுவீங்க.
மகாராஜன் வலிதாரு, மகாராஜன் வலிதாரு.
ஸோ அமைதியாக படத்தை பார்க்க விடட்டி.
என்னது படமா?
எஸ், எனக்கு எனக்கு இது ஒரு படமாக தான் தெரியுது.
சார், இந்த சேர்ல படுங்க.
முடியவே முடியாது. நான் சொன்னா நீ கேப்பியா மாட்டியா? நீ சொன்னா கேட்பேன், வேற யாரு சொன்னாலும் கேட்க முடியாது. நான் சொன்னாலும் அவங்க சொன்னாலும் ஒண்ணுதான், சரியா? நானும் அவங்களும் வேற வேற கிடையாது. அவங்க சொல்றதை நீ கேட்கணும்.
ஏக்கா கவனிச்சிங்களா? நானும் அவங்களும் வேற வேற கிடையாது, ரெண்டு பேரும் ஒன்னாங்க. அப்போ ரெண்டு பேரும் லவ் பண்ணுதாவோ?
இல்லட்டி, அது டாக்டரு, இவர் சாதாரண மனுஷன், அதனால அப்படி இருக்காது.
சாதாரண மனுஷனா? அப்போ டாக்டர் மட்டும் என்ன வானத்துல இருந்து வந்த பியாயா? ஆ லூஸ் மாரி பேசுதிய.
சரி படுக்கேன். ஆ மேடம் படுத்துட்டோம்.
ஹலோ, உங்கள் பேர் என்ன சொல்லுங்க?
ஆர்யா.
உங்கள் வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க?
அம்மா, அப்பா, மது, அண்ணன், நான்.
ஏன் ஊழ விட்டுட்டே இருக்கீங்களா?
அது ஒரு விஷயத்துக்காக, ஒரு விஷயத்த பண்ணணும்னு நான் ஒரு வாரமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தேன். அந்த விஷயத்தையும் வெற்றிகரமாக பண்ணி முடிச்சிட்டேன். அதனால தான் உள்ள விட்டேன்.
ஓகே ஓகே ஓகே, சரி. ஒரு இன்ஜெக்ஷன் போடுவேன். நல்லா இங்கே ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா போகலாம், ஓகேவா?
ஆ சரி. டாக்டர் நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க. எங்க அண்ணனை கட்டிக்கிறீங்களா?
அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, அமைதியாக தூங்குங்க. மகா சார் இன்ஜெக்ஷன் போட்டாச்சு. ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுக்கட்டும், அதுக்கப்புறம் கூப்பிட்டு போங்க, அவர் நார்மல் ஆயிடுவார்.
இனியால் மேடம், எதனால இவன் இப்படி பண்ணிட்டு இருந்திருக்கான்?
ஏதோ ஒரு விஷயத்த பண்ணணும் பண்ணணும்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே அதுக்காக நிறைய முயற்சி பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. அதோடைய விளைவு தான் அதுலேருந்து அவரால் வெளியே வர முடியல. இனி எல்லாம் சரியாயிரும். நீங்கள் ஒன் ஹவர் கழிச்சு கூப்பிட்டு போங்க.
ரொம்ப thanks madam. வேற டேப்லெட் எதுவும் கொடுக்கணுமா?
எந்த டேப்லெட்டும் தேவையில்லை, நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும், சரியாயிரும்.
மேடம் ஃபீஸ் எவ்வளோ?
ஃபீஸ் எல்லாம் கிடையாது. <laughs> மகா சாருக்கு என்ன ஃபீஸு?
ஐயோ சும்மா இருங்க மேடம், நீங்க வேற. ஃபீஸை சொல்லுங்க.
மகா சார், காமெடி பண்ணிட்டு இருக்காதீங்க. நீங்கள் ஒன் ஹவர் கழிச்சு கூப்பிட்டு போங்க. எனக்கு வேற ஒரு பேஷண்ட் பார்க்கணும். நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி சரி மேடம்.
பீஸே வேண்டாமா பார்த்தீங்களா? மகாராஜனை கூட்டு கூட்டு வந்து நம்ம டெய்லி இங்கே வந்து ஏதாட்டும் ஆஸ்பத்திரியில் பார்த்துக்கிடலாம். உருண்டை டாக்டர் விளங்காதவர் இருக்கா. ஒருக்க பார்க்கறதுக்கு இரநூத்தம்பது ரூபா வாங்குறாரு பார்த்துக்கிடுங்க. ஆனால் நம்மளை செக் பண்ணிட்டு காய்ச்சல் இல்லை போயிட்டு வாமான்னு சொல்லிடுவார். ஆனால் இரநூத்தம்பது ரூபா அவர் முறை நம்ம பார்த்ததுக்கு.
அந்த களிசடைக்கு இப்படி ஒரு மகளா?
காத்தவராயன், இவங்க ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுக்கட்டும். அதுக்கப்புறமா அனுப்பிச்சி விட்ருங்க. எனக்கு வெளியே ஒரு பேஷண்ட் பார்க்க வேண்டிய வேலை இருக்கு.
ஆ சரி மேடம்.
கத்தவராயா கத்தவராயா கட்டி அணைச்சிக்கடா டொடோன் டோன்.
ஆஸ்பத்திரியில வந்து அசிங்கமான பாட்டு படிச்சுட்டு இருக்காதியோ.
ஏ அப்பா, நினப்ப பாரு, நினப்ப பல்ல பேத்து போட மாட்டேக்கா. அது ஒரு பாட்டு.
அப்ப நான் ஒரு மணி நேரம் இருந்து இவனை கூட்டு வரேன். நீங்கெல்லாம் போங்க, எதுக்கு வீணா காத்துட்டு கிடக்கீங்க?
மகாராஜன் தம்பி, டாக்டர் ரொம்ப பழக்கம் போலுக்கு. அது ஒரு மாதிரி நெளியுது, நீங்க ஒரு மாதிரி குழையுதீங்க. பீஸ் வேண்டாங்க. ஆ ஆ ஆ.
அட இழிச்சாண்டி, நீங்க வேற சும்மா இருங்க, எதையாவது கிளப்பி விட்டுறாதீங்க. இந்த உங்க பின்னாடி நிக்கிறாங்க பாருங்க ரெண்டு பேரு, அவங்க பயங்கரமான ஆளு. கீதாக்காவும் nettavalli அக்காவும் ஊர் பூரா பரப்பி விட்டுருவாங்க. டாக்டர் நல்ல குணம், சின்ன சின்ன இதுக்கெல்லாம் ஃபீஸே வாங்காது, நல்ல பொண்ணு.
நாங்க போய் ஊர்ல பரப்ப போறோமாக்கும். எப்பா இல்லாட்டாலும் அதான் நல்ல இந்த கோ- டாக்டர் பொண்ணுங்களை பார்த்து குழையுதே.
ஏங்க சும்மா இருங்கக்கா, ஏதோ வந்தா வைத்தியம் பார்த்து விடுது அந்த பிள்ளை, அதுக்கு மண்ணள்ளி போட்டுறாதீங்க.
எங்களுக்கு என்னமோ இருக்குன்னு தான் மனசில் படுது. பார்ப்போம் பார்ப்போம்.
ஒன்றும் கிடையாது, நீங்க வேற.
இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த ஊரில் எங்களுக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது.
Yes yes.